kavignar kannadasan ஒரு பெரிய படம் ஒன்று எடுக்கிறாரு. அந்த படம் தோல்வி படமாக மாறி பெரிய நஷ்டமாகுது. இந்த நஷ்டத்தை ஈடுகட்டுறதுக்காக இன்னொரு படம் எடுக்கிறாரு. அந்த படமும் தோல்வி அடைஞ்சு ஒரு பெரிய பண நெருக்கடிக்கும் கடனுக்கும் ஆளாகிறாரு. சம்பாதிக்கிற பணம் மொத்தத்தையும் இந்த கடனை அடைக்கிறதுக்கே செலவழிச்சுக்கிட்டு இருந்ததுனால ஒரு மிகப்பெரிய பண கஷ்டம் கவிஞருடைய தலையை சுத்துது. என்னடா சம்பாதிக்கிற பணம்லாம் இப்படியே போதே அப்படின்னு சொல்லி ஒரு விரக்தியான மனநிலைமையில அவர் நொந்து போய் இருக்கும்போது பீம்சிங் அவர்கள் கூப்பிட்டு ஒரு படத்துல சுச்சுவேஷனை சொல்லி இதற்கு ஒரு சோக பாடல் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. கவிஞர் அப்போது இருந்த சோகமான மனநிலைமையிலேயே போய் இந்த சோக பாடல் எழுதுறாரு. இந்த பாடல் எல்லாரையும் ஆச்சரியப்படுத்துது. இந்த பாடல் வெளிவந்து மிகப்பெரிய வெற்றியும் அடைகிறது. இது என்ன பாடல், இந்த சம்பவம் எப்படி நடந்தது, அதை பத்தி தான் பார்க்க போறோம். kavignar kannadasan அவர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பணம் சம்பாதிக்க தெரியுமே ஒழிய அந்த பணத்தை வந்து வச்சு காப்பாற்ற தெரியாது. ஏன்னா மனம் போன போக்கில் செலவு பண்ணுவார். யாராவது தானம் தர்மம் அப்படின்னு வந்தால் எல்லா பணத்தையும் வந்து கொடுக்கக்கூடிய ஒரு இயல்புடையவர். இதில் ஒரு பக்கம் பணம் வந்து செலவாகிட்டு இருந்தது. இன்னொரு பக்கம் கவிஞர் வந்து நிறைய திரைப்படங்கள் எடுத்து அது வந்து நஷ்டமாகி அதில் பெரிய பண நெருக்கடி வந்தது. வீரபாண்டிய கட்டபொம்மன் படத்துக்கு வந்து போட்டியாக அந்த படம் வந்து தமிழர் வரலாறை சரியாக காமிக்கலை அப்படின்னு சொல்லிட்டு உண்மையான வரலாறை வந்து நான் காட்டுறேன் அப்படின்னு சொல்லி கவிஞர் வந்து சிவகங்கை சீமை அப்படின்னு சொல்லி ஒரு படம் எடுக்கிறாரு. அது அந்த காலத்திலே வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பொருட்செலவில் எடுத்த ஒரு படம். இது வந்து ஒரு தோல்வி படமாக முடிஞ்சிருது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய பண நெருக்கடி அப்படிங்கிறது ஏற்படுது. இந்த சினிமா துறையில் ஒரு நம்பிக்கை உள்ளவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு தோல்வியை இன்னொரு படத்தின் வெற்றி மூலமாக ஜெயிச்சு வருவாங்க. ஏற்கனவே எம்ஜிஆரை வச்சு ஊமையன் கோட்டைங்கிற படம் ஆரம்பித்து நின்று அதில் கவிஞருக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய பண நஷ்டம். ஆனால் அதை வந்து இன்னொரு ஒரு சின்ன நடிகரை வச்சு, அந்த காலத்தில் சின்ன நடிகராக இருந்தால் ஒரு காலத்தில் ஒரு பெரிய நடிகர், அவரை வச்சு எடுத்து மறுபடியும் வெற்றி பெற்று வந்தார். அதே மாதிரி இந்த சிவகங்கை சீமை படத்தினுடைய அந்த தோல்வியிலிருந்து வெளியே வர்றதுக்காக சந்திரபாபுவை கதாநாயகனாக வச்சு கவலை இல்லாத மனிதன் ஒரு படம் எடுத்து அந்த படம் அதை விட பெரிய தோல்வி படமாக அமைஞ்சு மிகப்பெரிய பண நெருக்கடி ஏற்படுகிறது. பெரிய பண நஷ்டம் ஆயிருது. அதாவது எப்படி சொல்றாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது காலகட்டத்திலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு ஏழு லட்சம் ரூபாய் அளவுக்கு கடன். இன்னைக்கு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் அந்த கடன் மதிப்பு வந்து பல கோடிகளை வந்து தாண்டும். இவ்வளோ பெரிய கடன் சுமை அவருடைய தலைக்கு வந்துருச்சு. இப்போ கவிஞர் என்ன பண்ணுறாருன்னா நிறைய சம்பாதிப்பார். ஆனால் தினந்தோறும் அந்த கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற அந்த பணம் இருக்கு இல்லையா, இது வந்து கடன்காரங்களுக்கு அப்படியே போய்கிட்டே இருக்குது. இந்த மாதிரி இருந்தால் ஒரு மனிதனுடைய மனநலம் எப்படி இருக்கும்? அதாவது தனக்கான செலவுக்கு கூட பணம் இல்லை, நிறைய சம்பாதிக்கிறோம், ஆனால் எல்லாத்தையும் நம்ம வந்து கடன்காரனுக்கு வந்து கொடுக்குறோம்னா எவ்வளோ மனசு கஷ்டமாக இருக்கும். இந்த மாதிரி மனநிலைமையில இருக்கும்போது அவருடைய வட்டாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கவிஞர் வந்து சில விஷயங்களை வந்து பேசுவாராம் பணத்தை பற்றி. இப்போ பணம் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க கேட்பாங்களாம். கவிஞர் வந்து சொல்லுவாராம், முதல் மனநிலையில் என்ன சொல்லுவார் அப்படின்னா, பணம் வந்துச்சியா ஆனால் எங்கிட்டு போச்சுன்னே தெரியல அப்படின்னு சொல்லி சொல்லுவாராம். அதாவது வருதே ஒழிய அது செலவு ஆனதுக்கப்புறம் எங்கிட்டு போணுச்சுன்னு கணக்கு பார்த்தா ஒன்றுமே இல்லை, கையில் காலானா கூட நிற்கல இப்படிங்கிற மாதிரி ஒரு மனநிலை மேலே பேசுவாராம். இன்னொரு பக்கம் பணமே இல்லாமல் போயிடும் இல்லையா, வந்த பணம்லாம் தீர்ந்து போகும்போது வந்துச்சு எங்கிட்டு போணுச்சுன்னே தெரில, போனால் போகட்டும் அப்படின்னு சொல்லி விரக்தியான ஒரு மனநிலைமையில, இப்படி இந்த ரெண்டு மனநிலைமையில தன்னுடைய நண்பர்கள்ட்ட தன்னுடைய வட்டாரத்தில் கவிஞர் வந்து பணத்தை பற்றி பேசிகிட்டு இருப்பார். இப்படி இந்த பண நெருக்கடியில் கவிஞர் உழன்று கொண்டிருந்த காலகட்டத்தில் அவருடைய நெருங்கிய நண்பர் இயக்குனர் பீம்சிங் அவர் வந்து பாழும் பழமும் அப்படிங்கிற ஒரு படம் வந்து ஆரம்பிக்கிறாரு. இதில் வந்து ஒரு சோக பாடல் எழுத வேண்டிய ஒரு ஒரு இடம் அந்த படத்தில். இதற்காக kavignar kannadasan வந்து அழைக்கப்படுகிறார். கவிஞரும் போறாரு. போனவுடனே சுச்சுவேஷனை பீம்சிங் அவர்கள் விளக்கி சொல்றாரு. படத்தில் வந்து கதாநாயகன் சிவாஜி கணேசன் ஒரு பெரிய மருத்துவராக இருக்கிறாரு. அதாவது பல பேருடைய நோய்களை நோய்களை வந்து தீர்த்த ஒரு மருத்துவர். இவருடைய மனைவிக்கு வந்து ஒரு நோய் வருது. இதை காப்பாற்றுறதுக்கு எவ்வளவோ போராடுறாரு. மனைவியை காப்பாற்றுறதுக்கு போதுமான தகுதி, பணம் எல்லாம் வசதி எல்லாம் உள்ளவர். இருந்தாலும் மனைவியை வந்து காப்பாற்ற முடியாத ஒரு சூழ்நிலையில் அவர் வந்து இழக்கிறார். இப்போ மனைவி வந்து இறந்து போன சோகத்தில் இந்த கதாநாயகன் வந்து வாழ்க்கையை வெறுத்து வாழ்க்கையை பற்றி புரிஞ்சிக்க முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு ரோட்டில் பாடிக்கிட்டே போகிற மாதிரியான ஒரு சோக பாடல் அப்படின்னு சொல்லி இயக்குனர் பீம்சிங் வந்து சுச்சுவேஷனை விளக்கி சொல்கிறார். இப்போ kavignar kannadasan அவர்களும் ஒரு சோகமான மனநிலைமையில தான் இருக்கிறார். இப்போ தன்னுடைய சோகமான இந்த மனநிலைமையை எடுத்து பாலும் பழமும் திரைப்படத்தினுடைய கதாநாயகன் சிவாஜி அவர்கள் மேலே பொருத்தி ஒரு அற்புதமான ஒரு தனித்துவமான என்றென்றைக்கும் நிலைத்து நிற்கக்கூடிய ஒரு சோக பாடலை kavignar kannadasan எழுதி முடிக்கிறாரு. பாடலை வாங்கி பார்த்தோன்னே அந்த சுச்சுவேஷனை விளக்கி சொன்னார்ல இயக்குனர் பீம்சிங், அவர்லேருந்து படத்துடைய இசையமைப்பாளர்களாக இருந்த விஸ்வநாதன் ராமமூர்த்தி எல்லாருமே ஆச்சரியப்படுறாங்க. ரொம்ப ஆர்வத்தோட இந்த பாடலுக்கு வந்து எம்எஸ்வி அவர்கள் இசை அமைக்கிறார். இந்த பாடல் வெளிவந்து மிகப்பெரிய வெற்றி அடைகிறது. அதே மாதிரி தமிழில் வந்த சோக பாடல்கள் அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த பாடலுக்கு மிக முக்கியமான ஒரு இடம் உண்டு. இந்த பாடலை நீங்கள் கேட்கும் போது பார்த்தீங்கன்னா ரெண்டு விதமான சோகத்தை உணரலாம். அதாவது கதாநாயகன் மனைவி இழந்துட்டான் அப்படிங்கிற சோகத்தில் அவன் இருக்கான், கவிஞர் வந்து பணத்தை இழந்திருக்காரு. இந்த ரெண்டு சோகத்தையும் உள்ள வந்து ஒன்றா பொருந்துற மாதிரி அவர் வந்து எழுதியிருப்பார். அதை நீங்கள் பாடலை கேட்கும் போது உணர முடியும். இது என்ன பாடல் அப்படின்னு தானே கேட்குறீங்க. பாலும் பழமும் திரைப்படத்தில் இடம்பெற்ற போனால் போகட்டும் போடா இந்த பூமியில் நிலையாய் வாழ்ந்தவர் யாரடா அப்படிங்கிற அற்புதமான பாடல்.
போனால் போகட்டும் போடா, இந்த பூமியில் நிலையாய் வாழ்ந்தவர் யாரடா.
போனால் போகட்டும் போடா அப்படின்னு சொல்லி கதாநாயகன் கதாநாயகி இழந்த சோகத்தில் அவன் வந்து பாடுறான். ஆனால் உண்மையில் பார்த்தீங்கன்னா பணம் எவ்வளோ வந்தது, செலவாகி போச்சு, போனால் போட்டு அப்படின்னு சொல்லி விரக்தியில் கவிஞர் எழுதுறதை வந்து நம்மளால் வந்து உணர முடியுது. அதே மாதிரி சரணத்தில் முதல் வரியும் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி தான் இருக்கும். அதில் சொல்லுவார், வந்தது தெரியும் போவது எங்கே, வாசல் நமக்கே தெரியாது. அவன் கதாநாயகியோடைய உயிர் போயிடுச்சு, மனைவி இறந்து போயிட்டாங்க அப்படின்னு புலம்புறதும் ஒரு பக்கம் நமக்கு தெரியும். அது மாதிரி இவ்வளோ பணம் வந்துச்சு, அவ்வளோ பணத்தையும் கடன்காரன்ட்ட கொடுத்துட்டேன், அது எங்கே வந்துச்சு எங்கிட்டு போச்சுன்னு தெரியலை அப்படின்னு சொல்கிற க kavignar kannadasan அவர்களுடைய குமுறலையும் நம்மளால் இந்த பாடலை வந்து உணர முடியும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சோகத்தை வந்து வார்த்தையில் சொல்ல முடியுமா அப்படிங்கிறது நமக்கெல்லாம் தெரியாது. ஆனால் அவ்வளோ தத்துவார்த்தமாக அற்புதமாக கவிஞர் சொல்லுவார். வந்தவரெல்லாம் தங்கிவிட்டால் இந்த மண்ணில் நமக்கே இடம் ஏது? வாழ்க்கை என்பது வியாபாரம், அதில் ஜனனம் என்பது வரவாகும், மரணம் என்பது செலவாகும், போனால் போகட்டும் போடா அப்படின்னு சொல்லி முதல் சரணத்தை அற்புதமாக முடிப்பார்.
வந்தது தெரியும் போவது எங்கே, வாசல் நமக்கே தெரியா.
ஒருத்தவங்க இறந்து போயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன் திடீர்னு, அது எவ்வளோ சோகமான ஒரு விஷயம். போய் பார்த்தீங்கன்னா அந்த உறவுகளை எல்லாம் சுற்றி உட்காந்து அழுவாங்க. ஆனால் எங்கேயாவது இப்படி அழுகிறதுனால அந்த இறந்து போன மனிதனுக்கு ஆண்டவன் மறுபடியும் உயிர் கொடுத்துருக்கானா, அவர் மறுபடியும் எந்திரிச்சு வந்திருக்காரா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லவே இல்லை. ஒரு தடவை உயிர் போயிடுச்சுன்னா மறுபடியும் இந்த பூமிக்கு அது திரும்பி வருவதே இல்லை. அப்போ அந்த இறப்பு அப்படிங்கிற ஒரு விஷயம் நமக்கு மிகப்பெரிய ஒரு சோகத்தை கொடுத்தாலும் அதிலிருந்து மனிதன் ஒரு தத்துவத்தை தெரிஞ்சுக்கணும் இல்லை. அது என்ன தத்துவம்னு கண்ணதாசன் வந்து அற்புதமாக சொல்லுவார். இரவல் தந்தவன் கேட்கின்றான், இல்லை என்றால் அதை விடுவானா? ஆண்டவன் தான் அந்த உயிரை வந்து இரவலாக நமக்கு கொடுத்துருக்கான், அதை அவன் திரும்பி கேட்குறான், நம்ம வந்து முடியாதுன்னு சொன்னால் விடுவானா? உறவை சொல்லி அழுவதனாலே உயிரை மீண்டும் தருவானா? அம்மா இறந்து போயிட்டாங்க, அப்பா இறந்து போயிட்டாங்க, அண்ணன் தம்பி மனைவி குழந்தைன்னு நம்ம அந்த உறவை சொல்லி அழுகிறதுனால உயிரை ஆண்டவன் மறுபடியும் திருப்பி கொடுப்பானா? கொடுக்க மாட்டான். அப்போ என்ன நடக்கும் அப்படின்னா, இது கோர்ட்டுக்கு போனால் ஜெயிக்காது, அந்த கோட்டையில் நுழைந்தால் திரும்பாது, கூக்குரலாலே கிடைக்காது, போனால் போகட்டும் போடா அப்படின்னு சொல்லி இந்த ரெண்டாவது சரணத்துல வாழ்க்கையினுடைய சாரத்தை அற்புதமாக கவிஞர் சொல்லுவார். ஒரு விஷயம் நம்மளால தான் நடந்தது அப்படின்னு சொல்லி மனிதன் நினைச்சு சோகப்பட ஆரம்பிச்சான்னா அதுக்கு வந்து ஒரு எல்லையே கிடையாது. அப்போ ஏதாவது ஒரு இடத்துல அதை கடந்து போகணும் இல்லையா? அதனால தான் அந்த காலத்தில் வந்து விதி மேலே வந்து பழிய போடுவாங்க. இது வந்து விதி தான், இது வந்து ஆண்டவனால தான் நடந்தது, அவர் எடுத்த முடிவு, அது சரியாக தான் இருக்கும் அப்படின்னு யோசிக்கும் போது தான் மனிதனுக்கு கொஞ்சமாவது வந்து மனசில் வந்து நிம்மதி கிடைக்கும். ஆனால் மரணத்தின் போது இந்த தீர்வு என்னதான் ஒரு மனிதனுக்கு தேவைப்பட்டாலும் என்னதான் இருந்தாலும் ஒரு உறவினுடைய இழப்பு அது வந்து சோகம் தானே. அந்த சோகத்தை பதிவு செய்ததோட இந்த மரணத்தின் போது ஒரு தத்துவார்த்தமான ஒரு தீர்வையும் kavignar kannadasan கலந்தே சொல்லுவார். எலும்புக்கும் சதைக்கும் மருத்துவம் கண்டேன், இதற்கு ஒரு மருந்தை கண்டேனா, இருந்தால் அவளை எரியும் நெருப்பில் தன்னந்தனியே விடுவேனா, நமக்கும் மேலே ஒருவனடா அவன் நாளும் தெரிந்த தலைவனடா. ஆண்டவனுக்கு எல்லாமே தெரியும், அவன் ஒரு முடிவு எடுத்துட்டான், மனசை தேத்திக்கோ, போனால் போகட்டும் போடா அப்படின்னு சொல்லி அற்புதமாக சோகத்தை பதிவு செய்ததோடு தத்துவார்த்தமான ஒரு தீர்வையும் கொடுத்து இந்த பாடலை அழகாக முடிச்சிருப்பார். பொதுவாக kavignar kannadasan அறச்சொல் வர்ற மாதிரி எழுதுனா அது வந்து அன்னைக்கே பழிக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஒரு ஸ்டுடியோ முதலையோட kavignar kannadasan அவர்களுக்கு சண்டை வந்து கவிஞர் வந்து ஒரு ஸ்டுடியோ எரிஞ்சு போகட்டும் அப்படின்னு திட்டி அது அன்னைக்கே எரிஞ்சு போனது. இது மாதிரியான சம்பவங்களாக இருந்தாலும் ஆனால் இந்த மாதிரியான வார்த்தைகள் வர்ற மாதிரி பாடல் எழுதாதீங்க அப்படின்னு சொல்லி இயக்குநர்கள், தயாரிப்பாளர்கள் அவங்கெல்லாம் கவிஞரை வந்து கேட்டுக்கிறது. ஏன்னா அவருடைய நாக்கில் வந்து சரஸ்வதி வந்து குடியிருந்தாங்க, சொல்கிறதெல்லாம் பழிக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நம்பிக்கை. ஆனால் இந்த பாடலில் வந்து எம் எஸ் விஸ்வநாதன் அவர்கள் அந்த மாதிரி எதையும் வந்து யோசிக்கலை. பாடல் நல்லா இருந்ததுனால இன்ட்ரெஸ்டிங்காக வந்து அவர் இசையமைக்க ஆரம்பிச்சிட்டாரு. ஆனால் பாடல் பதிவாகி திரைப்படம்லாம் எடுத்ததுக்கு பிறகு என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா ஸ்டுடியோவில் வந்து ரீ ரெக்கார்டிங் பண்ணிக்கிட்டு இருந்திருக்காங்க. இது வந்து இதை வித்தியாசமான சப்தங்கள் அதெல்லாம் சேர்த்து வந்து எம்எஸ் விஸ்வநாதன் அவர்கள் பண்ணிகிட்டு இருப்பார். ஒரு நாலஞ்சு நாள் இது வந்து போயிட்டே இருக்குது. இந்த ரீ ரெக்கார்டிங் ஆரம்பிச்சோடனே ஸ்டுடியோவில் இருக்கக்கூடிய ஒரு ஊழியர், ஒரு இசைக்கலைஞருக்கு வந்து பார்த்திங்கன்னா உடல் நலம் வந்து சரியில்லாமல் போயிடுது. அதுக்கப்புறம் போய் மருத்துவமனையில் சேர்க்குறாங்க. கரெக்டாக ரீ ரெக்கார்டிங் வந்து முடியும் போது பார்த்தீங்கன்னா அவர் வந்து இறந்து போனதாக செய்தி வருகிறது. எம்எஸ் விஸ்வநாதன் அவர்கள் ரெண்டு மூணு நாள் அந்த ப அந்த பாட்டுக்குள்ளேயே இருக்கார்ல, அந்த படைப்புக்குள்ளேயே இருந்ததுனால இந்த பாடலில் இருக்கக்கூடிய உச்சகட்டமான சோகமும் இந்த பாடலினுடைய அதிர்வும் தான் இந்த மாதிரியான ஒரு சம்பவம் நடந்ததற்கு காரணம் அப்படின்னு சொல்லி அவர் வந்து பயப்பட ஆரம்பிக்கிறார். உண்மையிலே அதனால அது நடந்துச்சா இல்லையான்னு தெரியாது. ஆனால் அந்த படைப்புக்குள்ளே இருக்கிற படைப்பாளருக்கு அந்த மாதிரி ஒரு சிந்தனை தோன்றி இருக்கிறது. உடனே கவிஞரை கூப்பிட்டு சொன்னாராம், கவிஞரை இந்த மாதிரி வார்த்தைகள் வரக்கூடிய அறச்சொல் இருக்கக்கூடிய பாடல்களை தயவு செஞ்சு இனிமேல் நீங்கள் வந்து எழுதாதீங்க அப்படின்னு சொல்லி சொன்னாராம். இதை எம் எஸ் விஸ்வநாதன் அவர்கள் ஒரு பேட்டியிலே சொல்லியிருக்காரு. அதனால தான் இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த பாடலில் ஒரு மிகப்பெரிய தத்துவமும் ஒரு அதிர்வும் சோகமும் இருக்கிறது வந்து பார்க்கலாம். இந்த பாடல் வெளி வந்து மிகப்பெரிய வெற்றி அடைந்தது. மக்களால் இன்றைக்கும் நினைவு கூறக்கூடிய ஒரு சோக பாடலாக திகழ்கிறது. அதாவது கதாநாயகனுக்கு ஒரு விதமான சோகம், கவிஞருக்கு வந்து ஒரு விதமான சோகம், அந்த ரெண்டும் ஒன்று சேர்ந்து அதை ரெண்டையுமே உணர்ற மாதிரியாக ஒரு பாடலில் அமைந்தது அப்படிங்கிறது ஆச்சரியமான விஷயம். இப்படிப்பட்ட ஆச்சரியமான விஷயங்களெல்லாம் ஒரு மனிதருடைய வாழ்க்கையில் நடந்திருக்குது அப்படின்னு சொன்னால் அதுதாங்க நம்ம கவியரசர் கண்ணதாசன். அதனால தான் அவருடைய பாடல்களை விட அந்த பாடல் பிறந்த கதைகள் ரொம்பவே சுவாரஸ்யமானது அப்படின்னு நான் சொல்லுவேன். அந்த வகையில் இந்த காணொலியில் ஒரு பாடல் பிறந்த கதையை உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டது எனக்கு ரொம்பவே மகிழ்ச்சி. இந்த யூடியூப் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் நேயர்களே. மறுபடியும் அடுத்த காணொலியில் உங்களை எல்லாம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் Durai saravanan. நன்றி, வணக்கம், வாழ்க தமிழ்.